சில பிரபலமான ஜோதிடர்கள் முன்பிறவி இருந்ததோ இல்லையோ, புண்ணிய பாப்பம் என்று ஒன்று இருக்கிறதோ இல்லையோ யார் கண்டார்கள், மோக்ஷம் என்று ஒன்று உண்டோ இல்லையோ யார் கண்டது, கடவுள் என்று ஒருவர் இருக்கிறாரோ இல்லையோ யார் கண்டார்கள், இதையெல்லாம் எழுதி வைத்துள்ளார்கள் அந்த காலத்தில். அதெல்லாம் முன்னோர்கள் மக்களை நல்வழிப்படுத்துவதற்காக சொன்னார்கள். அதற்காக இப்பொழுது நாம் நம்ப முடியுமா என்று பல ஜோதிடர்கள் முற்போக்காக சிந்திக்கிறார்கள். ஆனால் சில ஜோதிடர்கள் இன்னமும் கோவில் குளம் என்று நம்பிக்கொண்டு இருக்கிறார்கள் பிற்போக்குத்தனமாக. இது பற்றி உங்கள் கருத்து என்ன என்று என்னிடமே ஒரு கேள்வி வந்தது. என்ன செய்ய, இருந்தாலும் இப்பொழுது பதிலை பார்ப்போம். இந்த உலகத்திற்கு முதன் முதலாக கடவுளை பற்றி பேசியுள்ள ஒரு ஆதார நூலாக இன்று வரை இருப்பது வேதம் மாத்திரமே. ஒருவேளை மிக பழைய காலத்தில் வேறு யாரும் கூட கடவுளை பற்றி பேசியதாக இன்று எந்த விதமான கையிருப்பு சான்றுகளும் இல்லை. அவர்கள் பேசியது எந்த அளவுக்கு நிரூபிக்கப்பட முடியக்கூடியது என்றும் தெரியாது. எப்படியோ பல லட்சம் ஆண்டுகளாக இருந்து வரும் வேதம் இன்றும் கூட இருக்கிறது. அதன் பல பகுதிகள் காணவில்லை, எஞ்சிய பகுதிகள் இருக்கின்றன. இருந்தாலும் அந்த பகுதிகள் போதுமான அளவிற்கு முழுமைத்தன்மை உள்ளவைகளாக இருக்கின்றன. இப்படிப்பட்ட ஒரு நூல் அமைப்பு உலகில் எதுவும் இல்லை என்பதை மட்டும்தான் இங்கு நாம் குறிப்பிடுகிறோம். வேதம் என்றால் ஏதோ அந்த காலத்தில் இருந்தது, அதனால் அந்த காலத்திற்கு தேவையானதை பேசிக்கொண்டு இருக்கிறது, இந்த காலத்திற்கு அது ஒத்து வராதது என்று பலர் வேதத்தை படிக்காமலேயே பேசுவது நியாயமாக இருக்க முடியாது என்பது ஒரு சாதாரண மடையனுக்கும் கூட தெரியக்கூடிய உண்மைதான். ஆனாலும் இவர்கள் பேசுகிறார்கள் என்றால் இவர்களை எங்கே வைப்பது என்பது இந்நேரம் புரிந்திருக்கும். வேதம் என்ற வார்த்தையின் பொருளே ஞானத்தை அளிக்கும் கட்டமைப்பு. வித்து என்றால் அறிவு, வேதம் என்றால் அறிவை தருவது அப்படின்னு ஒரு வார்த்தையில சுருக்கமா வச்சிருக்காங்க. தகவலை தருவது என்று கிடையாது. கொடுக்கப்பட்ட ஒரு தகவல் உண்மையாகவும் இருக்கலாம், பொய்யாகவும் இருக்கலாம். 4 3 7 என்று ஒருவன் சொல்கிறான், இன்னொரு குழந்தை நம்புகிறான். இன்னொருவன் சொல்கிறான் 4 3 9 என்று, அதையும் இன்னொரு குழந்தை நம்புகிறான். இருவரும் காலப்போக்கில் வளர்கிறார்கள், அறிவு வருகிறது, இருவருக்குமே புரிகிறது 4 3 7 தான் என்று. முன்பு சொல்லப்பட்ட 7 9 இரண்டுமே இரண்டு பேருக்குமே தகவல்கள் தான். இப்பொழுது அந்த இரண்டு குழந்தைகளும் வளர்ந்த பின் தெரிந்து கொண்டார்களே 4 3 7 தான் என்று. இது தகவல் கிடையாது, இதற்கு பெயர் அறிவு.
தன்னால் பரிசோதித்து உண்மை என்று அறியப்பட்டது அறிவு. அதற்கு முன் இருக்கும் நிலையில் எல்லாமே நம்பிக்கைதான். நம் முன்னோர்கள் இதற்கு வேதம் என்று பெயர் வைத்தார்கள் என்றால் நம்பிக்கைகளை ஏற்படுத்தும் தகவல்களின் குவியல் என்ற பொருளில் இல்லை, உன்னை அறிய வைக்கும் அறிவு கட்டமைப்பு என்ற பொருளில்தான் வைத்துள்ளார்கள். இந்த விளக்கத்தை சொன்ன பிறகும் கூட பலர் இதெல்லாம் ஏமாற்றுக்காரங்களுடைய கட்டுக்கதைகள் என்று சொல்கிறார்கள். ஆனால் வெள்ளையர்கள் எதை சொன்னாலும் உடனே நம்பிக்கொள்கிறார்கள். அது எப்படி புரிவதில்லை உங்களுக்கு, ஆனால் எனக்கு புரிந்தேதான் உள்ளது. ஏன் அப்படி சொல்கிறார்கள் என்றால், இந்த பிரச்சனை இந்த நாட்டில், பாரத நாட்டில் மட்டும்தான் உள்ளது. ஏனென்றால் நம்மை முட்டாளாகவும் அடிமைகளாகவும் இருக்க வைப்பதற்காக கொள்ளையடிக்க வந்த வெள்ளையன் ஒரு கல்வி திட்டத்தை எழுதினான். அந்த கல்வி திட்டம் இன்னமும் மாறாமல் உள்ளது. அதை படித்தவர்கள் இப்படித்தான் பேசுவார்கள். உலகில் வேறு எந்த நாட்டிலும் இப்படி ஒரு நிலை இல்லை. எந்த நாட்டுக்காரனும் தன் நாட்டுக்காரனை தானே முட்டாள்கள் என்று பேசும் நிலை கிடையாது, இங்கு மாத்திரம்தான். அப்படி இந்த வேதம் என்ன செய்கிறது என்றால், கடவுள் என்றால் என்ன, கர்மம் என்றால் என்ன, கர்ம பலன்கள் என்றால் என்ன, புண்ணிய பாப்பங்கள் என்றால் என்ன, அவைகள் எப்படி வேலை செய்கின்றன, முன்பிறவி மறுபிறவிகள் உள்ளதா, அவைகள் எப்படி வேலை செய்கின்றன, விதியும் மத்தியும் உண்மையா, அவைகள் எப்படி வேலை செய்கின்றன, ஒவ்வொரு ஜீவனின் பிறவியும் அவரவரின் விதிப்படி படியளக்கப்பட்டது என்பது உண்மையா, அது எப்படி உண்மை போன்ற லட்சக்கணக்கான கேள்விகளுக்கு மிக தெளிவான பதிலை கொடுத்து உள்ளது. இந்த உலகில் யார் அவைகளை கற்றாலும் அவர்கள் அறிவுபூர்வமாக அங்கீகரிக்க முடியும் வரை, அதாவது சொல்லப்பட்டவைகளின் உண்மைகளை நேரடியாக பார்க்க முடியும் வரை எப்படியெல்லாம் புரிய வைக்க முடியுமோ அதற்குரிய தொழில்நுட்ப கல்வியுடன் உள்ளது இந்த வேதம். உண்மையில் அவைகளை கற்ற பிறகு ஒருவன் விஞ்ஞானியாக இருந்தாலும் சரி, அஞ்ஞானியாக இருந்தாலும் சரி, நாஸ்திகனாக இருந்தாலும் சரி, எல்லோருமே ஏற்க முடியும் விதத்தில்தான் அவைகள் நிரூபித்து முடிக்கின்றன. அப்படி இருந்தும் அவைகளை கற்காமலேயே அவைகளை மூட நம்பிக்கைகள் என்று பேசுவது ஒரு சிறப்பு அற்ற செயல் மனித பிறவிக்கு. அப்படிப்பட்டவன் மனிதனாக பிறந்தது வீணாகத்தான் முடியும். இந்த வேதமானது பல சிக்கலான விஷயங்களை பேசுகிறது. அந்த விஷயங்களை சாதாரணமாக ஒருவன் உடனடியாக புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கிறது. அதனால் அதில் வரும் இடையூறுகளை நீக்குவதற்காக அது சில துணை பாடங்களை வைத்துள்ளது. அவைகள் வேத அங்கங்கள். அதாவது வேதம் என்பது உடல் என்றால் அந்த உடலுக்கு ஒத்துழைப்பாக இருக்கக்கூடிய கை கால் போன்ற உறுப்புகள் அங்கங்கள் என்ற பொருளில் அவைகள் சீக்ஷா, வியாக்கரணம், சந்தஸ், நிருக்தம், ஜோதிஷம், கல்பம் என்று 6 உப நூல்கள் சொல்லப்படுகின்றன அல்லது அங்கங்கள் சொல்லப்படுகின்றன. இந்த 6இல் ஒன்றுதான் ஜோதிஷம் என்று வேதத்தால் அறிமுகப்படுத்தப்படுகிறது. அதனால் ஜோதிஷம் என்பதே வேதத்தால் முதன் முதலாக சொல்லப்பட்டது. அப்படி வேதம் சொல்லியதன் அடிப்படையில்தான் ஜோதிஷம் இன்று பல ஞானிகளாலும் சரி விஞ்ஞானிகளாலும் சரி மேலும் வளர்க்கப்பட்டுள்ளது. சரி, அப்படி என்றால் வேதம் சொல்லும் கடவுள் சார்ந்த விஷயங்களுக்கு அல்லாமல் மற்ற விஷயங்களுக்கு ஜோதிஷத்தை பயன்படுத்தக்கூடாதா என்றால் பயன்படுத்தலாம். ஆனால் அதன் முக்கிய பிரயோஜனம் என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஏழை இருக்கிறான், வறுமை தீரும் தீரும் என்று நினைத்து தீர்வதற்கு பதிலாக வளர்ந்து விட்டது. அதனால் எப்படியாவது தன்னுடைய கஷ்டங்களை நீக்கிக் கொள்ள வேண்டும், புதியதாக தொழில் செய்ய வேண்டும் என்று முடிவு செய்தான். பல பல தொழில்கள் செய்து எல்லாவற்றிலும் தோல்வி அடைந்தான். கடைசியில் பிக்ஷை எடுக்க செல்ல வேண்டும். பிக்ஷை எடுக்க போக காலுக்கு ஒரு செருப்பும் இல்லை, கையில் பிடித்து கொள்ள ஒரு பாத்திரமும் இல்லை. சரி, என்ன செய்ய என்று தன் வீட்டில் தேடி பார்த்தான். ஏதோ கொஞ்சம் ஒரு மூலையில் ஒரு பெட்டியில் கொட்டி கிடந்தது. அவைகளை எடுத்துக்கொண்டு போய் கடைக்காரனிடம் கொடுத்து, எனக்கு ஒரு செருப்பு செய்து கொடு, இதில் ஒரு திருவோடு செய்து கொடு பிக்ஷை எடுக்க என்று கேட்டான். அவன் வீட்டிலிருந்த பெட்டியிலிருந்து எடுத்தவைகள் அனைத்தும் தங்கம். அந்த தங்கத்திலே செருப்பு செய்து போட்டுக்கொண்டு ஒரு பிக்ஷை பாத்திரம் தயார் செய்து கொண்டு பிக்ஷை எடுக்க செல்லுகிறான். இது போன்றுதான் இந்த வேதத்தையும் ஜோதிடத்தையும் பயன்படுத்தி கொண்டு இன்று பலர் அந்த கஷ்டத்திற்கு பரிகாரம் என்ன, இந்த கஷ்டத்திற்கு பரிகாரம் என்ன என்று பேசுவதெல்லாம் அதன் பொருள் பரிகாரம் எல்லாம் வீண் என்று பொருள் இல்லை, பரிகாரம் எல்லாம் பயன்படாது என்று பொருளும் இல்லை, பரிகாரம் எல்லாம் நன்மையை செய்யாது என்று பொருளும் இல்லை. அற்ப பலன்களிலே மனதை வைத்து ரசிக்க ருசிக்க துவங்கியவன் மெல்ல மெல்ல பெரிய பலன்களுக்கும் வர வேண்டும். ஆனால் எனக்கு பெரிய பலனும் வேண்டாம், இந்த சிறிய பலனும் வேண்டாம் என்று சொல்லுபவன் முழு முட்டாள். சிறிய பலனுக்காக வேதத்தையோ ஜோதிடத்தையோ ஒருவன் பயன்படுத்தினால் அவன் அரை முட்டாள். முழு முட்டாளை விட அரை முட்டாள் எவ்வளவோ பரவாயில்லை. ஏனென்றால் இவன் ருசி கண்ட பிறகு ஒரு நாள் மாறுவதற்கு வாய்ப்பு உள்ளது, இந்த பிறவியிலோ மற்ற பிறவியிலோ. ஆனால் இவர்களை எல்லாம் குழப்பும் விதத்தில் இன்று பலர் அவசர குடுக்கைகளைப் போல இது உண்மையா அது உண்மையா என்று பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். உண்மை என்பதை நிரூபிப்பதற்கு நூல்கள் இருக்கும் பொழுது, குருநாதர்கள் இருக்கும் பொழுது, நீ அங்கே போய் கற்பதை விட்டுவிட்டு அவைகளிடத்தில் ஓரளவிற்கு நம்பிக்கை வைத்து முன்னேறிக் கொண்டு இருப்பவர்களையும் சேர்த்து குழப்பி அது எப்படி உண்மை இது எப்படி உண்மை என்று ஏதாவது விதண்டாவாதம் பேசி தான் வாழ்க்கையில் கெட்டுப்போய் பயணம் செய்வதைப் போலவே மற்றவர்களின் வாழ்க்கையையும் கெடுத்து இவர்கள் சாதிப்பது என்ன? ஜோதிடம் சொல்லும் முன்பிறவி மறுபிறவியை ஒத்துக்கொள்ள மாட்டேன், புண்ணிய பாப்பங்களை ஒத்துக்கொள்ள மாட்டேன், மோட்சம் என்பதை ஒத்துக்கொள்ள மாட்டேன், வழிபாடு தெய்வம் என்பதை ஒத்துக்கொள்ள மாட்டேன். ஆனால் அது இரண்டாம் பாவக்கம் என்ன சொல்கிறது, ஏழாம் பாவக்கம் என்ன சொல்கிறது, 11ஆம் பாவக்கம் என்ன சொல்கிறது என்பதெல்லாம் எனக்கு வேண்டும், அவைகளை மட்டும் எடுத்துக் கொள்ளுவேன். இது என்னையா கணக்கு இது? இல்ல, நீ பேசுறது உனக்கே மனசாட்சிக்கு நேர்மையா இருக்கா, சரியா இருக்கான்னு சொல்லு. அதுக்கு நீ வேற என்னத்தையோ ஒண்ணு செஞ்சு பயன்படுத்திட்டு போக வேண்டியது தானே. நீ ஏன் இருக்கும் நூல் அது ஒரு நிரூபிக்க தயார் என்று ஒரு முழுமைத்தன்மையுடன் இருப்பதை போய் நீ உடைத்து சிதிலமாக்கி ஒரு பகுதியை எடுத்துக்கொண்டு மற்ற பகுதிகளை மூடத்தனம் என்று பேச துணிகிறாயே, உன்னுடைய கல் நெஞ்சை, அறியாமையை, திருட்டுத்தனத்தை என்ன செய்வது? இப்படிப்பட்ட திருடர்களை எல்லாம் கடவுள் மிகப்பெரிய விதி சோதனையை கொடுத்துதான் திருத்த முடியும். சாதாரண ஞானிகளாலோ குருநாதர்களாலோ திருத்த முடியாது. அப்படி என்றால் என்ன செய்ய வேண்டும்? மற்றவர்கள் சிரத்தையுடன் முன்னேறுபவர்கள் இவர்களின் பேச்சுக்களை எல்லாம் ஓரமாக ஒரு குப்பை தொட்டியில் போட்டுவிட்டு முன்னேறி கொள்ள வேண்டியதுதான். இப்படிப்பட்டவர்களுடைய பேச்சுக்களை கேட்க கேட்க மற்றவர்களுக்கு பைத்தியம் பிடிக்கும். மற்றவர்கள் மிகப்பெரிய வாழ்க்கை சோதனைகளுக்குள் சிக்குவார்கள். இருக்கும் சோதனை போதாது என்று புதிய சோதனைகள் வேறு. இந்த புதிய சோதனைகளுக்குள் சிக்கிவிட்டால் முன்பு சாஸ்திரங்கள் பேசும் தீர்வுகளும் கூட வேலை செய்ய முடியாது. பிறகு என்ன, அது போய் மனநோயில் முடியும். இதெல்லாம் வேண்டுமா? வேண்டாத குப்பைகள் எல்லாம். வேதம் கொடுக்கும் ஞானத்திற்கு பெயர் பா. அந்த பா என்ற மெய்ஞானத்தில் மூழ்கி சுகமாக வாழுபவனுக்கு பெயர் ரதி. அதனால்தான் நம் முன்னோர்கள் தங்களை பாரதிகள் என்று பெருமையுடன் சொல்லிக் கொண்டார்கள். அதனால்தான் பாரதிகள் வாழும் நாடு பாரதம் என்றும் ஆனது. நாமும் கூட பாரதத்தில் வாழும் பாரதிகளாக, நம் முன்னோர்களுக்கு நல்ல சந்ததிகளாக வாழ்வோம். ஆனந்தமாக வாழும் வழி அதுதான். வாழ்க பாரதி, வாழ்க பாரதம், வாழ்க பாரத பண்பாடு.